உங்கள் பீமா சமையல். என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். வெயிலெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குப்பா. எல்லோரும் நிறைய தண்ணி குடிங்க, அப்போ தான் உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் காடை வாங்கியிருக்கேன். காடை வந்து ஒரு பெப்பர் சிக்கன் செய்ய போகிறேன். எப்படியும் வாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா அரைக்க போகிறோம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பெப்பரு, பச்சை மிளகாய் இவ்வளோ அரைச்சிருவோம். இப்போ வந்து நம்ம காடைக்கு வந்து தாளிக்க போகிறோம். எப்படி வாங்கன்னு பார்க்கலாம். நான் இதுவரை செஞ்சதில்லை, இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு செய்கிறேன். இப்போ நான் மண் சட்டியில் செய்ய போகிறேன். பாருங்கள், 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பிரிஞ்சி இலை போடுறேன். பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு காஞ்ச மிளகாய். காம்பை எடுத்துட்டு அப்படி போடுறேன். இதை நல்லா பொரியட்டும். இப்போ வெங்காயம் போட்டுடலாம். ஒரு 2 வெங்காயம். இப்போ பாருங்கப்பா, ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுறோம். உப்பு போட்டு நல்லா வதக்கிடுவோம். வதக்கி நம்ம மூடி வச்சிடலாம். சிம்மிலே விட்டுடலாம், வதங்கட்டும். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். நல்லா பச்சை போக வர நம்ம இது வதக்கலாம். எங்களுக்கு ரம்லான் நோன்பு வருது. திங்கக்கிழமை இல்லாட்டா செவ்வாய்க்கிழமை நோன்பு ஆரம்பம். எல்லோரும் துவா பண்ணுங்க. நல்லா பச்சை வர வர நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். நானும் நிறைய 4 வருஷமாக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். எனக்கு அதை ரீச் ஆகவே மாட்டேங்குது. நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் மல்லித்தழை போடுறேன், கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை நல்லா போகணும். போன பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த காடை எடுத்து போட்டுருவோம். பாருங்க, சின்ன சின்னதாக இருக்குது. இது ஒரு கோழி தான். சின்ன சின்னதாக வெட்டி வாங்கிட்டு வந்துட்டாங்க எங்கள் வீட்டில். காடை முட்டை நான் செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சளி பிடிச்சிருந்தா கூட சளி வாங்கி செஞ்சு பெப்பர் சிக்கன் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா கேட்கும். நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி விட்டுடலாம். நிமிஷம் கூட வைக்கல, 2 நிமிஷம் தான் வச்சேன். நமக்கு அந்த சிக்கன் மாதிரி இது நிறம் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் ஊற்றிடலாம். கொர கொரன்னு தான் அரைச்சி வச்சுருக்கேன். அதை அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றி அப்படியே விட்டுறலாம்.
பாருங்க, மசாலா ஊற்றியாச்சு. நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். மசாலா ஊற்றி இவ்வளோ போட்டிருக்கேன். தண்ணி ரொம்ப ஊற்றாமல் இந்த அளவுக்கு நம்ம கறிக்கும் தண்ணிக்கும் சமமாக ஊற்றி வச்சுருக்கோம். இதை அப்படியே வச்சு வேக விட்டுறலாம். இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுக்கிட்டோம். அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூனு ஜீரகத்தூள். இந்த பெப்பர் சிக்கன் வச்சோன்னா நமக்கு ஜீரகமும் பெப்பரும் வந்து தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்ல டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள், பெப்பரு, ஜீரகம் தான் ரொம்ப இதுக்கு மெயினாக முக்கியமாக இருக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி மாதிரி வந்துடுச்சு. இன்னும் நம்ம சிம்மில் போட்டு வெந்துருச்சா பார்க்கலாம். வெந்துருச்சு பார்த்திங்களா? பார்த்தாலே தெரியுது சாஃப்டாக இருக்குது. நம்ம சிம்மிலே விட்டு சுண்ட சுண்ட நம்ம எடுத்துடலாம். உப்பெல்லாம் இருக்குது, பெப்பர் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே முழுசாக போட்டோம், பெப்பரு பத்தாது. ஜீரகமும் முழுசாக போட்டு அரைச்சோம் அந்த மசாலா கூட. இருந்தாலும் இதை கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த வெயிலுக்கு பெப்பர் சிக்கன் வந்து ரொம்ப சாப்பிடவும் கூடாது, சூடு பெப்பர் வந்து. ஆனாலும் நமக்கு சளி பிடிக்குது வேர்த்து வேர்த்து. ரெடி ஆச்சு. நீங்களே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள் காடை தொக்கு எப்படி இருந்துச்சுன்னு. உங்களுக்கு இன்னும் சுண்ட சுண்ட சுக்கா மாதிரி வேணா கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.